கிறிஸ்பி ஃப்ரை பண்ணுறதுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. இந்த பொருட்கள் இருந்தாவே போதும். நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட கபாப் மசாலா இருந்தாவே போதுங்க. நம்ம ஈஸியாக மேரினேட் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் விங்ஸ் 1 கிலோ, 2 டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு முட்டை, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 table spoon ginger garlic paste. எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம மேரினேட் பண்ணி வைக்கணும். அவ்வளோதான். நம்ம கபாப் மசாலா ரொம்ப ரிச்சானது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நம்ம ஒரு கண்டெய்னரில் போட்டு ஒரு 7-8 மணி நேரம் நல்லா மேரினேட் பண்ணலாங்க. நம்ம கபாப் மசாலா வச்சு எல்லா விதமான ஃப்ரையும் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட கபாப் மசாலா வாங்கி மேரினேட் பண்ணுங்கள். Thank you.